ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஒர்க் ப்ராக்ரஸ் பற்றி பார்ப்போமா?
நீங்கள் நம்பரை பார்த்து எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் கேட்லாக் அனுப்புவோம். அண்ட் எங்கள்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
எப்படி சாத்தியம் தோணுதா? நாங்கள் மேனுஃபேக்சரிங் பிளேஸ்லேருந்து டேரெக்டாக இம்போர்ட் பண்ணுறோம். அதான் இவ்வளோ கம்மி ப்ரைஸில் நல்ல குவாலிட்டிஸில் கொடுக்க முடியுது.
அப்புறம் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு இன்வாய்ஸ் சென்ட் பண்ணுவோம்.
டவுட்டா? லைவ்ல சொல்லுவோம். ப்ராடக்ட் பற்றி டவுட்டா? லைவாக பார்க்கணுமா? மார்னிங் 11 AM to 5 PM கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. டைம் ஃபிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் டேரெக்ட்லி வீடியோ காலில் வந்து ப்ராடக்ட்டை லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
ஒன்ஸ் உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆகி நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்கள் ஆர்டரை பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் வித்தின் சென்னையில இருந்து மார்னிங்கே பே பண்ணிட்டீங்கன்னா அட் எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே போர்ட்டர் மூலிமா நாங்கள் உங்கள் ஆர்டரை சென்ட் பண்ணிவிடுவோம். ஆர் நீங்கள் வேறு ஊராக இருந்தால்
எஸ்டி கொரியர் மூலமா வந்து அனுப்பி விட்டுருவோம். இவங்க பாத்தீங்கன்னா டெய்லி 7 மணிக்கு எங்க ஆஃபீஸ்க்கு வருவாங்க. இங்க என்னென்ன பார்சல் இருக்கோ அதை எடுத்துட்டு போயிருவாங்க. வித்தின் the சிட்டிக்குள்ள நீங்க இருந்தீங்க, திருநெல்வேலி, மதுரை, சேலம், கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா வித்தின் 2 டேஸ்ல டெலிவரி பண்ணிடுறாங்க. சிட்டிக்குள்ள இருந்து கொஞ்சம் உள்ள இருந்தீங்க அப்படின்னா 3 டேஸ் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்ல உங்க ப்ராடக்ட் உங்க கையில கிடைச்சிரும். அதோட ட்ராக்கிங் ஐடியும் வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்களும் அதை ட்ராக் பண்ணிக்கலாம், உங்க ப்ராடக்ட்டை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவுதாங்க எப்படி ஆர்டர் போடுறதுன்னு. எந்த ஒரு காம்ப்ளிகேட்டும் கிடையாது. நீங்க எப்போ வேணாலும் ஆர்டர் போடுங்க. வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள நாங்கள் பேக் பண்ணி எங்க ஆஃபீஸ்ல இருந்து வெளில போயிடும். வேற ஏதாவது கொஸ்டின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. எங்க டீம் நிச்சயமா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
Damage, we are not scared. Parcel open பண்ணால் ப்ராடக்ட் உடஞ்சிருக்கா? No tension. நீங்கள் பார்சல் ஓப்பன் பண்ணுற வீடியோ இருந்தால் மட்டுமே போதும். 7 days full replacement guarantee. உங்கள் மணியும் உங்கள் ட்ரஸ்ட்டும் நாங்கள் காப்பாற்றுறோம்.